மு.க.ஸ்டாலினுக்கு பயம் வந்துடுச்சு. எப்போ கேட்டு தான் வந்தது, அதுவும் எல்லாத்துக்கும் வரல. இப்போ தேர்தல் வந்ததால கொஞ்சம் பேர் சேர்த்து கொடுத்துருக்கான். வாங்கிக்கிங்க, வாங்குற மக்கள்கிட்ட வாங்க சொல்லுங்க. அது நம்ம பணம், உங்க பணம், நீங்க கட்டின பணம். தயவு செய்து நீங்க கணக்கு போட்டு பாருங்க. கரண்ட் பில்லு எவ்வளோ, ரீசார்ஜ் செல்லுல அது ரொம்ப முக்கியமா, அரிசியில் எவ்வளோ, மளிகை ஜாமான் எவ்வளோ, துணிமணியில் எவ்வளோ, வீட்டு வரி எவ்வளோ, சொத்து வரி எவ்வளோ, பத்திரப்பதிவு உயர்வால எவ்வளோ. எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைகின்ற போது எல்லா திட்டங்களும் நிறைவேற்றப்படும். பல்வேறு வாக்குறுதி அறிவித்திருக்கிறார். 2000 ரூபாய் குடும்ப தலைவர்களுக்கு குலவிளக்கு திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் என்று சொன்னார். இன்னைக்கு மு.க.ஸ்டாலின் அதை காப்பிடிக்கிறார். காப்பிடிச்சு என்ன சொல்றாரு? நாங்கள் திரும்ப அந்த ஆட்சி தொடர்கின்ற பொழுது 2000 ரூபாய் கொடுப்போம்னு சொல்றார். இந்த 1000 ரூபாய் கொடுத்தாரு, அது அவரே கொடுத்தாரா? 1000 ரூபாய் போட்டதை அவன் டிவி சமூக வலைதளங்களை பரப்பிடுறான். சன் டிவி, கருணாநிதி டிவி, அதில் உள்ள கமெண்ட்லாம் எடுத்து இங்க இருக்க திமுக படிச்சு பாருங்க. யார் வீட்டு பணத்தை, யார் வீட்டு பணத்தை யாருக்கு கொடுக்கறது? இதை நீ பெருமையா பேசுறதுக்கு என்ன இருக்கு? அதெல்லாம் ஒண்ணு சொல்றார் மு.க.ஸ்டாலின். இந்த 3 மாசத்துக்கு தேர்தல் வரப்போதா, நடத்தை விதிமுறை வந்துட்டதால இந்த பணத்தை கொடுக்க முடியாதா?